இந்திய ஜனநாயக கட்சியின் நான்காவது மாநில மாநாடு கடலென திரள்வீர் கடலூர், பிப்ரவரி 8, வேப்பூர் பாசார், கடலூர்.
பணி நிரந்தரம் செய்ய கோரி 1000-க்கும் மேற்பட்ட தமிழ்நாடு சத்துணவு அங்காடி சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பாக சென்னை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதுகுறித்து போராட்டக்காரர்கள் தெரிவித்த கருத்துக்களை தற்பொழுது பார்க்கலாம்.
சம்பள உயர்வு கூட இல்லம்மா இந்த வேலையில. நாங்க வாடகை வீட்டுல இருக்கிறோம். இந்த 6000 ரூபாய் குத்து எங்களுக்கு இந்த வாடகை தான் போகுது எங்களுக்கு. நாங்க லோன் படுறோமா இந்த வேலையில. குப்பைக்காரங்களுக்கு கூட 20,000 ரூபாய் சம்பளம்மா இந்த வேலையில. அந்த வேலையில இந்த 6000 ரூபாய் குத்து எங்களை ரொம்ப லோன் பண்றாங்கம்மா. இந்த வேலை எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாகுது. எங்களுக்கு ஒரு பென்ஷன் இல்ல, உயர்வு இல்ல, பர்மனன்ட் இல்ல, எதுவுமே இல்லம்மா. நாங்க சும்மா வந்துருக்கிறோமா வேலைக்கு.
நாங்கள் 40 வருஷமாக எங்களோட இந்த கோரிக்கைக்காக வந்து நாங்கள் டெய்லி வந்து போராடிட்டு இருக்கோம். அதுக்கு வந்து நீங்கள் எந்த ஒரு இதுவுமே சொல்ல மாட்டீங்க. நானும் விடோ தான். இதில் பார்த்தீங்கன்னா சம்பளம் கம்மி, வேலை பளு வந்து அதிகம். அதுக்கான நாங்கள் வேலை செய்யறதுக்கான ஊதியம் கூட எங்களுக்கு கிடையாது. அதை ஏற்ற சொல்லிட்டு பணி நிரந்தரம் பண்ண சொல்லி தான் நாங்கள் கேட்டுக்கிட்டு இருக்கோம். வேற தப்பான எந்த கோரிக்கை நாங்கள் வச்சிருந்தா கூட நீங்கள் யோசிக்காம இருக்கலாம். கொஞ்சம் தயவு செஞ்சு எங்களோட கோரிக்கையை நீங்கள் நிறைவேற்றுங்க ஐயா.
காலையில 8:30 மணிக்கு ஓபன் பண்ண சொல்றாங்க, எங்களை 4:30 மணிக்கு இருக்க சொல்றாங்க.
4:30 மணி இல்லை, மேலே கூட ஆகுது, 6 மணி கூட ஆகுது.
சரிங்களா? இப்ப டீச்சர்ஸுக்கு வந்து ரொம்ப ஒர்க் அதிகமா கொடுக்குறாங்க. அப்ப எங்களுக்கு
இந்த SIR ஃபார்முன்னு ஒன்று கொடுத்து சாகடிக்கிறாங்கப்பா. அதுக்கான ஒரு சம்பளம் கூட இல்லை.
காலை ஊதியம்னா எங்களுக்கு எப்படி பத்தா?
ஒரு 6000 7000 கொடுத்துட்டு,
அப்புறம் ஏன் எங்களை வந்து எதுக்காக நீங்க வந்து எதுக்காக எங்களை வந்து நீங்க பகுதி நேர ஊழியர்னு சொல்றீங்க?
அதாவது 80,000 ரூபாய் வாங்குற ஆசிரியர்களோட இதை வந்து எங்களுக்கு கொடுக்காம கம்மியாக கொடுக்குறாங்க சேலரியை.
சம்பளம் ஏன் கம்மியா கொடுக்குறீங்க? நீங்க சம்பளம் போடுங்க.
டெம்பரவரியா செய்யறாங்க, அவங்களுக்கெல்லாம் வீடு. நாங்க 91ல இருந்து செய்யறோம் மேடம். 90 ரூபாய் தான் நான் சம்பளம். 90 ரூபாயில இருந்து சம்பளம் வாங்குறேன். 90 ரூபாயில இருந்து ஏத்தல. அதுக்கப்புறம் ரெட்டையில வந்தது, அங்கிருந்து வந்து காங்கிரஸ் வந்து எல்லாரும் வந்தாங்க, எல்லாம் ஏத்துனாங்க. ஆனா இந்த ஆட்சியில 10 பைசா ஏத்தல எங்களுக்கு. ஒரு ரூபாய் காசு கூட ஏறல. ஒரு அரியர் என்ற பணமும் வரல. ஆனா வேலை கஷ்டப்படுறாங்க பாரு, அவ்வளவு கஷ்டம் எங்களுக்கு. நாங்க எங்களால வேலையே செய்ய முடியல, அந்த மாதிரி வேலை கொடுக்குறாங்க.